திருப்புமுனை. Ponnaiyan நாளை என்ன நடக்கும் என்பதை எதிர்பார்க்காமல் இன்று செய்யும் வேலையை உண்மையாகவும் உணர்வு பூர்வமாகவும் செய்து கொண்டிருந்தார். ஆம், விஞ்ச் ஆபரேட்டராக வேலையை எப்போதும் போல் கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டிருந்தார். அந்த சூழலில் இன்ஜினியர் ராபர்ட் ராஜ் மீண்டும் சென்னை வருகிறார். ரோட்டில் நடக்கும் வேலையை பார்க்கின்றார். அங்கு பொன்னையன் மிக பொறுப்பாகவும் உண்மையாகவும் வேலை பார்த்து கொண்டிருக்கின்றார். இதை பார்க்கும் ராபர்ட் பொன்னையனை அழைத்து, தூத்துக்குடி ஹார்பரில் உனக்கு ஏற்ற வேலை இருக்கு, வரியா என்று கேட்க, நான் செய்கிற வேலையை சரியா செய்வேன், கூலி கரெக்டாக கிடைக்குமா? எனக்கு பேசுகிற சம்பளம் முக்கியம் சார், சிரிக்கும் ராபர்ட் ராஜ். அவர் சிரிப்பின் அர்த்தத்தை புரிந்து கொண்ட பொன்னையன் சம்மதம் என்று தலையாட்டுகின்றார். பொன்னையன் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்கின்றார். இப்போது தலைநகரத்திலிருந்து தெற்கு நோக்கி தன் பயணத்தை தொடங்குகின்றார். ஆம், தெற்கிலிருந்து புறப்பட்ட பொன்னையன் மீண்டும் தெற்கு நோக்கி பயணம். பொன்னையனின் வாழ்க்கை பயணம் ஒரே நேர்கோட்டில் செல்லவில்லை, குறுக்கும் நெடுக்குமாகத்தான் சென்று கொண்டிருந்தது. அவரும் தன் பயணத்தை நிறுத்தவில்லை. அவருக்கு அவரின் மீதும் அவரின் உழைப்பின் மீதும் உள்ள நம்பிக்கைதான். தூத்துக்குடி செல்லும் அவர் முதல் முதலாக துறைமுகத்தில் அடிப்படை வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார். அப்போதுதான் ஒருவர் டிரான்ஸ்மிஷன் டவர் அமைக்கும் பணியை தூத்துக்குடியில் தொடங்குகிறார். தூத்துக்குடியில் மின்சார கோபுரம் அமைக்கும் பணி தொடங்குகின்றது. அந்த மின்சார கோபுரம் அமைப்பதற்கு வேலைக்கு ஆட்கள் தேவைப்படுகின்றனர். அந்த வேளையில் ராபர்ட் பொன்னையனை சேர்த்து விடுகிறார். வேலையில் சேர்ந்த பொன்னையன் அந்த வேலையையும் திறம்பட செய்கின்றார். அதாவது அதிக எடை கொண்ட இரும்பு கம்பிகள், இரும்பு ராடுகள் ஆகியவற்றை ஒருவர் ஒன்றை மட்டும்தான் சுமந்து கொண்டு மின்சார கோபுரத்தில் ஏற முடியும். ஆனால் பொன்னையனோ இரண்டு இரும்பு ராடுகளை சுமந்தபடி அந்த கோபுரத்தின் மீது ஏறுவார். அதாவது ஒரு கையில் ஒரு இரும்பு ராடையும் மற்றொன்றை தோளில் வைத்தும் சுமந்து செல்வார். ஒரு இரும்பு ராடை தூக்கி கொண்டு ஏறுவதற்கே பயப்படுவார்கள். ஆனால் பொன்னையனோ எதை பற்றியும் கவலைப்படாமல் மிக தைரியமாக தூக்கிச் செல்வார். இவரின் இந்த கடின உழைப்பு, பயமறியா தைரியம் இவற்றையெல்லாம் கவனிக்கும் அந்த வேலையின் மேலாளர் பொறுப்பில் உள்ள ஒருவர் பொன்னையனுக்கு கோபுரம் அமைக்கும் பணியில் 10-15 தொழிலாளர்களுக்கு மத்தியில் பொன்னையனை சூப்பர்வைசராக நியமிக்கிறார். இந்த நியமனத்துக்கு பிறகும் தலைக்கணம் ஏதுமின்றி வேலையாட்களை தன் அன்பாலும் அரவணைப்பாலும் மிகச் சிறப்பாக வேலை வாங்குகின்றார். பொன்னையனின் இந்த உண்மையையும் நேர்மையையும் பார்க்கும் மற்றொருவர் அங்கு வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மேனேஜர் லெவலில் இருக்கும் ஒருவர்.
இவரிடம் ஒரு பொறுப்பை கொடுக்கின்றார். அதாவது வேலைக்கு ஆட்களை அழைத்து வர வேண்டும் என்பது. அந்த நபரின் வேண்டுகோளை பயன்படுத்தி நல்ல வேலையாட்களை அழைத்து வருகின்றார் பொன்னையன். அந்த ஆட்களும் பொன்னையனின் கட்டளைக்கு ஏற்ப வேலைகளை திறம்பட செய்ய பொன்னையனின் செல்வாக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிக்கின்றது. இதனால் இவருக்கு மின்சார கோபுரம் அமைக்கும் பணியில் சப்கான்ட்ராக்ட் கொடுக்கப்படுகின்றது. இதை பயன்படுத்தி பொன்னையன் மேலும் மேலும் உயர ஆரம்பிக்கின்றார். பொன்னையனின் வளர்ச்சி சென்னையிலிருந்து தூத்துக்குடிக்கு அழைத்து வந்த ராபர்ட் ராஜ் அவர்களுக்கே ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. பொன்னையன் தூத்துக்குடி தாமோதரன் தெருவில் ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கு எடுத்து தங்குகின்றார். வருமானம் வர ஆரம்பிக்கின்றது. அந்த நேரத்தில் தன் குடும்பத்தின் ஞாபகம் பொன்னையனுக்கு வருகின்றது.